கடவுள்கிட்ட பயந்து இருக்கக்கூடாது, அன்பா இருக்கணும். கடவுள் தேடுறது மனிதனுடைய அன்பை தான் தேடுறோம். தெய்வம் அப்படின்றத நம்ம எப்படி நினைக்கணும்? பாவனை பக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. பக்தின்றது எப்படிப்பட்டதுன்னா, எல்லா சாமியும் கடவுள், அது நம்மளை விட உயர்ந்தது, அதை நம்ம வழிபடுறோம். இது ஒரு விதமான பக்தி. பாவனை பக்தி அப்படின்றத கடவுளை வந்து நமக்கு அப்பா மாதிரி ஆக்கி நினைச்சுக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அண்ணன் மாதிரி நினைச்சுக்கிறது, கடவுளை வந்து நமக்கு அக்கா மாதிரி நினைச்சுக்கிறது, கடவுளை வந்து நமக்கு தாய் மாதிரி நினைச்சுக்கிறது. இது பாவனை பக்தி. இந்த நினைப்புல வழிபடுறது. கடவுளை தூரம் இருக்க வைக்க கூடாது. அது வந்து சாதாரண பக்தி, அதை எல்லாரும் அப்படித்தான் பண்ணுவான். ஆனா ஞானத்துல போறவன் அப்படி பண்ணக்கூடாது. ஞானத்துல போறவன் பாவனை பக்திக்குள்ள போயிடணும். இறைவனை தனக்குள்ள இணைச்சிக்கணும். எங்க அண்ணன் அவரு இறைவன், என் தகப்பன் அவரு, என் தாய் அது அப்படின்ற நினைவை பாவனை பக்தி பண்ண ஆரம்பிக்கணும்.